கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ரோமோ வந்துட்டு உண்மையாகவே நல்லா இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்கல்ல தீபா கோவிலில், அந்த சீன் தான் காமிச்சிட்ருக்காங்க. தீபா வந்துட்டு வேண்டிகிட்டு இருக்கும்போதே அபிராமி அந்த பூசாரி ஐயா இருக்கல அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, எங்கள் வீட்டில் வந்துட்டு நாளைக்கு சுமங்கலி பூஜை வச்சுருக்கோம், அதுக்காக நீங்கள் வந்துட்டு சாமியாரை வர சொல்லிருங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ அம்மா அவர் வேற ஒரு வேலையாக வெளியூர் போயிருக்காரு, பரவாயில்ல நான் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், நாளை காலையில் உங்கள் வீட்டில் இருப்பார் அப்படின்னு சொல்ல, ஆ சரிங்கய்யா அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த சைடு தீபா தற்சமயம் திரும்பி பார்த்தா ரியா அந்த பக்கம் சாமியை கும்பிட்டுட்டே நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்ததும் தீபாக்கு அப்போ தான் ஸ்ட்ரைக் ஆகுது. இது ரெஸ்டாரண்ட்டில் வச்சு ரெண்டு பேரும் கை கோர்த்து கொஞ்சம் குலவேட்டிருப்பாங்க இல்லையா, அதை வந்துட்டு தீபா யோசித்து பார்க்குறாங்க. ஐயோ இந்த பொண்ணு அந்த பொண்ணு இல்லை ஆனந்தண்ணா கூட இருந்தவங்க, ஐயோ இவ எதுக்கு இங்கே வந்திருக்கான்னு தெரியலையே, இவங்க இந்த ஊரில் எங்கே இருக்காங்க நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும், அத்தை வேற பக்கத்தில் இருக்காங்க, அத்தைக்கு வேற இந்த விஷயம் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரியா என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு அடிக்கடி சைடு கண்ணால் பார்த்துட்டு அபிராமி வந்துட்டு சொல்கிறாங்க, என்ன போகலாமா அப்படின்னு கேட்க, அத்தை நீங்கள் போங்க அத்தை, நான் வேணா இன்னும் கொஞ்சம் நேரம் கோவிலில் இருந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, அபிராமி வந்துட்டு யோசிச்சுட்டே வந்துருவேல அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நான் வந்துருவேன் அத்தை, பார்த்து பத்திரமா வந்துடுறேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதுமே அடுத்து வந்துட்டு அபிராமி கிளம்பிடுறாங்க. இப்போ முதல்ல இந்த பொண்ணு என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான்னு கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு தீபா கார்த்திக்கு தான் கால் பண்ணுறாங்க. இதை கார்த்திக் சார்கிட்ட கால் பண்ணி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ண கார்த்தி வந்துட்டு அந்த சைடு ஃபோனை எடுக்கிறாங்க. என்னங்க அம்மா கூட கோயிலுக்கு போயிருந்தீங்க, என்ன பிக் பண்ண வரணுமா அப்படின்னு கேட்க, சார் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அன்னைக்கு ரெஸ்டாரண்ட்டில் வச்சு ஆனந்த் அண்ணா கூட ஒரு பொண்ணு பார்த்தோம்ல அப்படின்னு சொல்ல, ஆமாம் அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு கேட்க, அந்த பொண்ணை நான் இங்கே கோவிலில் பார்த்தேங்க, அத்தையும் நானும் விளக்கு போகிறதுக்காக கோவிலுக்கு வந்தோம்ல, அந்த பொண்ணு வந்துட்டு இங்கே தாங்க இருக்குது அப்படின்னு சொல்ல, சரி சரி நீங்கள் அந்த பொண்ணை என்ன ஏதுன்னு ஃபாலோ பண்ணுங்கள், நான் வந்துட்டு பின்னாடியே வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, ஆ சரிங்க அப்படின்ற மாதிரி தீபா ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. முதல்ல இவ எங்கே போகிறா என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் பின்னாடியே போயிட்டு ஆட்டோவில் ஏறி வந்துட்டு ரியா போயிட்டு இருக்காங்க. தீபாவும் வந்துட்டு ரியாவை ஃபாலோ பண்ணுறாங்க. அண்ணா அண்ணா அந்த முன்னாடி அந்த பிள்ளை போதில் அந்த ஆட்டோ வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்க, விட்டுறாதீங்கன்னா போங்கண்ணா போங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அங்கிட்டு வந்துட்டு கார்த்தி மறுபடியும் கால் பண்ணி எங்கே போய்கிட்டு இருக்கீங்க, எந்த இடம் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. தீபா வந்துட்டு வலைசரப்பாக்கமாக ஏதோ ஒரு அந்த ஒரு ஸ்ட்ரீட் பேரை சொல்லி அந்த சைடு தான் போய்கிட்டு இருக்கோம், நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல, சரிங்க நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி கார்த்தியும் வந்துட்டு இங்கே தான் வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு ஒரு இதை கவனிச்சிங்கன்னா அந்த ரியாவுக்கு வந்துட்டு ஆனந்த்கிட்ட மட்டும்தான் நல்லா பிஹேவ் பண்ணுற மாதிரி ஒரு குவாலிட்டி வந்துட்டு அந்த கேரக்டருக்கு செட் பண்ணியிருக்காங்க. மற்ற யாருக்கிட்டனாலும் சரி எரிஞ்சு விழுகிறது. மீனாட்சி கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணும்போதே பார்த்துருப்போம், அவங்க எடுத்த பொருள் அது அவங்களுக்கு தான் வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்குது. ஒரு வேளை ஆனந்த கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக கூட ஹஸ்பண்ட் வந்துட்டு என்னை இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணார் அப்படி இப்படின்னு பொய்யா கூட சொல்லி வந்திருக்கலாம். இல்லைன்னா ஒருவேளை இது மாயாவோட பிளானாக இருக்குமோ அப்படின்னு தான் இருக்குது. அடுத்து வந்துட்டு தீபா மனசுல நினைக்கிறாங்க, ஐயோ கடவுளே இவளை மிஸ் பண்ணிடவே கூடாது, எப்படியாவது இவ எங்கே போகிறா என்ன பண்ணுறா ஏதுன்னு சொல்லிட்டு கவனிச்சிடணும். ச்சே மீனாட்சி அக்கா பாவம், எப்படி தான் ஆனந்த் அண்ணாக்கு இப்படி வந்துட்டு துரோகம் செய்ய மனசு வருதோ, மீனாட்சி அக்கா எவ்வளோ நல்லவங்க, அவங்களுக்கா இப்படிலாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி அண்ணா வேகமா போங்கண்ணா அப்படின்னு சொல்ல ரியா இதெல்லாம் தெரியாமல் அவங்க பாட்டுக்கு ஆட்டோவில் ஏறி போய்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருக்கு. அதாவது ரியா ஒரு பக்கம் காமிக்கிறாங்க, கார்த்தி தீபா 3 பேர் வந்துட்டு போய்கிட்டு இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு அட்ரஸ் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டுபிடிச்சா தான் நாளைக்கு இவங்க எங்கே போகிறாங்க, கோவிலுக்கு கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களா என்ன ஏதுன்னு பார்க்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா மிஸ் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக ரியா ஆனந்த் கல்யாண லெவலுக்கு போயிட்டு அங்கே போய் தடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை கூட கொண்டு வரலாம். ஏன்னா கார்த்தி தான் எல்லா இதுலேயும் போய் தடுத்து நிப்பாட்டி மாஸ் காமிப்பாங்கல்ல. இந்த தடவை தீபாவுக்கு சேர்ந்து ஒரு நல்ல ஆக்ஷன் கொண்டு வர்றது எனக்கு பிடிச்சிருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.